ஆமென். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம். எசேக்கியேல் முப்பத்தி நான்காவது அதிகாரத்தின் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். எசேக்கியேல் முப்பத்தி நான்கு இருபத்தி ஒன்பது.
நான் அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய
நான் அவர்களுக்கு கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன்.
ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவேன்.
வாசிங்க.
அவர்கள்
அவர்கள் இனி தேசத்திலே பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்படுவதும் இல்லை.
பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்படுவதும் இனி புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை சுமப்பதும் இல்லை.
இனி கைகளை உயர்த்தி சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை செய்யும் போது இனி என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அது போலதான் அதற்கு முன்பு இருந்த நிலைமையை விட அதற்கு பின்பு இருக்கிற நிலைமை ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென். பஞ்சத்தால் அவமானத்தால் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். பாருங்கள், ஒருத்தங்க தரித்திர நிலையை நோக்கி ஒருத்தங்க போயிட்டாங்கன்னாலே நிந்தை, அவமானம், வீண் பழிகள் மனுஷ தலை மேல ஏறி போகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளே அவர்கள் தள்ளப்படுவார்கள். யோபு வந்து யோபுவின் நண்பர்கள் வந்து அவனை வந்து குற்றச்சாட்டிட்டே இருக்கிறாங்க. ஆண்டவரை பத்தி நல்லா தான் பேசுறாங்க. ஆண்டவரை பத்தி நல்லா பேசுறவங்க யோபுவை பத்தி நல்லாவே பேசல. ஆமே. ஏன்னா யோபுவுக்கு உண்டான நிலைமையை வச்சு அவங்கள வந்து அவனை வந்து அதனாலதான் யோபு வந்து ஆமேன் சொல்றாரு, என் நிலைமையில நீங்க இருந்துட்டீங்கன்னு வைங்களேன், எனக்கும் உங்களை என்ன உங்களை மாதிரி எனக்கு பேச முடியும். ஆனா நான் அப்படி பேச மாட்டேன். நான் என் வாயினால் உங்களுக்கு திடன் சொல்லுவேன். ஆமா, என் என் உதடுகள் உங்கள் துக்கத்தை ஆற்றும் அப்படின்னாரு. ஆமா, இன்னைக்கு நான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுனால தானே நீங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க. நான் இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறதுனால தானே நீங்க இப்படி பார்த்துட்டு இருந்தீங்க. நம்ம ஒன்றாம் தேதி காலையில கேட்டோம், யோபுவுக்கு எப்படி எல்லாம் நஷ்டமானது என்று நமக்கு தெரியும். கல்தையர் வந்தார்கள், சபையர் வந்தார்கள், ஒரு பெரிய காற்று வந்தது, அக்கினி வந்தது. அப்ப நஷ்டத்துக்கு காரணம் வந்து வெளிப்படையா தெரியுது. ஆனா யோபுவுக்கு எல்லாம் எப்படி ரெண்டத்தனையா கிடைச்சுன்னு நமக்கு தெரியல. ஆமென். அதுதான் யோபு சொல்லுகிறார், அவருடைய ரகசிய செயல். நிறைய காரியம் அவர் செய்யும் போது தெரியாது, செய்து முடிக்கும் போது தெரியும். எத்தனை பேர் நம்புறீங்க? இன்று என் நிலைமை அவமானம் பஞ்சம் என்ற நிலையில் இருந்தாலும் இனி எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், விசுவாசிக்கிறவங்க சத்தமா இனி ஆமென். இந்த இந்த நிலையை மாற்றுவதற்காக கர்த்தர் எனக்கென்று ஒரு கீர்த்தி உள்ள நாற்றை, ஆமென், வேதம் சொல்லுகிறது, எல்லாரும் யோபுவுக்கு ஆறுதல் சொல்ல வந்தாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உண்மையில ஆறுதல் சொல்ல வந்திருப்பாங்க. ஆறுதல் சொல்ல வரணும்னா எப்போ வந்திருக்கணும் தெரியுமா? அவன் எல்லாம் இழந்திருந்தான் தெரியுமா, அப்போ வந்திருக்கணும். அல்லேலூயா. ஒரு வீட்டுல ஒரு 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 துக்கமான காரியம் நடந்துட்டுங்க. ஒரு துக்கமான காரியம் நடந்துட்டு, அது நடந்து ஒரு நாலு மாசம் கழிஞ்சு இப்ப அந்த வீட்டுல ஒரு மகிழ்ச்சியான காரியம் நடக்குது. இப்போ துக்கமான காரியத்துக்கு வராதவங்க மகிழ்ச்சியான காரியத்துக்கு வந்துட்டு சொல்றாங்க, நாங்க உங்க வீட்டுல ஒண்ணு நடந்தில்ல, அது கேள்விப்பட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்ல வந்தோம்னு சொன்னா நம்புவாங்க. ஆனா அப்ப இப்ப அவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்க தெரியுமா? போ ரெண்டு மாசம் அழுதுட்டு இருந்தவங்க வீட்டுல எப்படி இந்த சந்தோஷம். அதனால அது உண்மையிலே ஆறுதல் சொல்ல வந்தவங்க ஆறுதல் சொல்றதுக்காக வந்தாலும் அவங்க நோக்கம் என்னன்னா, இது இது எப்படி, இது எப்படி, இதுதான் அவருடைய ரகசிய செயல். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த பகல் வேளையில நம்புறீங்க, நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன். ஆமா, என் வாழ்க்கையில கர்த்தர் ஒரு காரியத்தை செய்கிறார். அது செய்யும் போது எனக்கு தெரியாது, சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதனாலதான் யோபு சொல்றார், என் இடது புறத்தில் அவர் கிரியை செய்தும் காணாதபடிக்கு ஒளித்திருக்கு. நான் அவரை காணாதபடிக்கு எனக்கு தெரியல. நிறைய பேர் வீடு கட்டுவாங்க பாருங்க, சுத்தி என்ன செய்வாங்க தெரியுமா? மறைச்சு வச்சிரு. மறைச்சு வைக்காம இருந்தா கூட யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. ஆனா மறைச்சு வச்சதுக்கு அப்புறம் நம்ம மக்களுக்கு ஏதாவது அங்க ஹல்லேலூயா, மறைச்சு வச்சதுக்கு அப்புறம் என்னது அப்படின்னு பார்த்துட்டு ஆண்டவர் இதே போல மறைச்சு வச்சிருக்கிறார். ஆனா ஆண்டவர் மறைச்சு வைக்கிறது நமக்கு தெரியாது. ஆமே, கோலியாத்து கூட யுத்தம் பண்றதுக்கு தாவீதுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிறது, தாவீதுக்கு அந்த தைரியம் இருக்கிறது, யாருக்கும் தெரியாது. ஏன்னா மறைவுல கர்த்தர் அவனை அப்படி எக்யூப் பண்ணிட்டு இருக்கிறார். என் கைகளை யுத்தத்துக்கும் என் விரல்களை போருக்கும் பழக்கு விற்கிற. ஆமே, நல்ல கவனமா கேட்கணும். அப்ப தேவன் செய்வார். அவருடைய செயல்களை எல்லாம் நீங்க அது அது வந்து தியானிக்கணும். அவருடைய கிரியைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அது பெரியவைகள் என்று நூற்றி பதினொன்று ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய செய்கைகள் எல்லாம் பெரியவைகள். பெரியவைகள்னா என்ன தெரியுமா? மனுஷனுக்கு அது மிக மிக கடினமானது. சத்தம் ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருடைய செயல்கள் என்னது? பெரியவைகள். மனிதனுக்கு இது மிக மிக கடினமானது. மனிதனுக்கு இது மிக மிக கடினமானது. ஆமே, சான்ஸ் இல்ல, வாய்ப்பே இல்லை. ஆண்டவருடைய செயல்கள் வந்து பெரியவைகள். லூக்கா ஒன்று நாற்பத்தி ஒன்றிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுடைய செயல்கள் வந்து மகிமையானவைகள். நாற்பத்தி ஒன்பது ஒன்று நாற்பத்தி ஒன்பது மகிமையானவைகள். ஆமென் சொல்லுகிறாங்கல்ல மரியாள், வல்லமை உடையவர் எனக்கு மகி மகிமையானவைகள்னா என்ன அப்படின்னா, மனிதனுக்கு அது சாத்தியமே இல்லாதது. அதனாலதான் மரியாள் கேட்கிறாங்க, இது எப்படி ஆகும்? ஆமென்.
ஹல்லேலூயா. இது எப்படி ஆகும்? பரிசுத்த ஆவியானவர் உன்னிடத்தில் வருவார். உன்னதமானவருடைய பலம் உன்மேல். என்ன ஒரு பவர்ஃபுல் காட் பாருங்க, என்ன ஒரு வல்லமை உள்ள, நல்லா பாருங்க, அவருடைய நிழல் போதுமா? ஹல்லேலூயா. அதாவது மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்கிறதற்கு கர்த்தருடைய குளோரி. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி கன்ஃபஸ் பண்ணுங்க, அறிக்கை பண்ணுங்க. மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க என் ஆண்டவருடைய நிழல் போதும். மகிமைய வாயை திறந்து சொல்லுங்க. எத்தனை பேருக்கு மகிமையானவைகளை நடக்கணும்? மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க என் தேவனுடைய நிழல் போதும். மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க. ஓ குளோரி, ஆமே. மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க உங்க நிழல், உங்க நிழல் போதும். ஹல்லேலூயா. வலது கரத்தை வானத்துக்கு நேரா உயர்த்தி கண்களை மூடி இதை அப்படியே வாய் திறந்து சொல்லுங்க பார்க்கலாம். மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க, மகிமையானவைகள் என் வாழ்க்கையில நடக்க உங்க நிழல், உங்க நிழல். ஓ ரா பா பா பா. உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், உன்மேல் நிழலிடும், உன்மேல் நிழலிடும், உன்மேல் நிழலிடும் போது இது எப்படி ஆகும் என்ற கேள்விக்கு பதில் உண்டு. தேவனால் கூடாத காரியம். ராபா தானா ராபா காபா. வர்ஷிப் பண்ணுங்க, வர்ஷிப் பண்ணுங்க. மகிமையானவைகளும் வாழ்க்கையில நடக்க அவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், உன்மேல் நிழலிடும். சாத்தியம் இல்லாதது சாத்தியமாகும், சாத்தியம் இல்லாதது சாத்தியமாகும், சாத்தியம் இல்லாதது. In the mighty name of Jesus Christ. சாத்தியம் இல்லாதது. ரபா பா லா கட ரபா தா ரா ஸ்ரேலே மாம்ரா தனரா சந்தனலரோ. அவருடைய செயல்கள் பெரியவைகள், அவருடைய செயல்கள் மகிமையானவைகள், அவருடைய செயல்கள் கிரகிக்க கூடாதவைகள். யோபு முப்பத்தி ஏழு ஐந்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் கிரகிக்க கூடாத, கிரகிக்க கூடாத நம்முடைய புத்திக்கு அப்பாற்பட்டது. அதாவது நம்முடைய புத்தி வந்து நோ சொல்லும், இனி சான்ஸ் இல்லைன்னு சொல்லும். இங்க ஒரு வசனம் இருக்கு பாருங்க, நூற்றி ஏழாவது சங்கீதத்துல அதனுடைய இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது வசனங்களை வாசியுங்கள்.
வெறித்தவனைப் போல் அலைந்து தடுமாறுகிறார்கள். அவர்களுடைய ஞானமெல்லாம் ஒழுகி போய் போகிறது. அப்பொழுது தங்கள் ஆபத்தில்
அவர்கள் ஞானமெல்லாம் முழுகி போகிறது.
மூழ்கி போகிறது.
அதாவது அர்த்தம் என்னன்னா, இனி இந்த காரியத்தை குறித்து யோசிக்கவே முடியாது. நம்ம ரொம்ப யோசித்து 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 தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது நம்ம நம்ம ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னா ஆண்டவர் வந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவார். ஆமேன்னு சொல்லுங்க. கப்பலின் பின்னணியத்துல கர்த்தர் தலையணை வச்சு தூங்குறது காரணம் என்னன்னா, இவங்களுக்குள்ள பயங்கர இந்த புயலை நம்ம இப்படி ஹேண்டில் பண்ணுவோம், ஆ போட்டு அப்படி லெப்ட்ல திருப்பு ரைட்ல திருப்பு, அப்பா நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட். ரொம்ப யோசித்து மனுஷனுடைய ஞானம் எல்லாம் முழுகி போகுது. ஏன்னா அப்படி கொந்தளிப்பு. கப்பல் யாத்திரை பண்ணுகிறவர்களை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. கப்பல் ஏறி இருபத்தி மூணுல இருக்கு, திரளான தண்ணீர்கள் மேல் தொழில் செய்கிறவர்களே கர்த்தருடைய கிரியைகளையும் ஆழத்திலே அவருடைய அதிசயங்களையும்.
அதிசயம்
இந்த ஆழத்துல நம்முடைய ஞானம் எல்லாம் முழுகி போகும். அந்த நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்க தெரியுமா? தங்கள் ஆபத்தில் அவர்கள் கர்த்தரை நோக்கி.
அவர்கள் கூப்பிடுகிறார்கள்.
பல நேரத்துல நம்மளை கர்த்தரை கூப்பிட விடாம பண்றதே என்னதான்? நானா ஆஹ் நம்ம ரொம்ப இதெல்லாம் ஜெபத்துல இதெல்லாம் ஜெபத்துல வச்சிட்டு இருக்க கூடாதுன்னு நீங்க ஒரு காரியத்தை வாயை திறந்து சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த காரியத்துல ஜெபத்துல வைக்க வைப்பார். ஆமென். ஞானம் எல்லாம் மூழ்கி போகும், ஞானம் எல்லாம் மூழ்கி போகும். அப்பொழுது தங்கள் ஆபத்திலே அவர்கள், நீங்க கடல் கொந்தளித்ததும் சீஷர்கள் இயேசுவை போய் எழுப்புனாங்கன்னு பாத்தீங்களா? இல்ல. அவங்க மேக்சிமம் ட்ரை பண்ணி முடியலன்னு வரும்போது வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்கள் சாகிறோம், நாங்கள் மடிந்து போகிறோம். அப்ப அவங்க புத்தி சொல்லுது, இனி யாராலும் உங்களை காப்பாற்ற முடியாது. இந்த கிரகிக்க கூடாதவைகள், என் ஞானத்துக்கு அப்பாற்பட்டது. யோபுவின் நிலைமையை வந்து எல்லாம் இனி கஷ்டம், இனி முடியாது முடியாது. யோபுவே ஒரு கட்டத்துல சொல்றாரு, எனக்கு முந்தின சீர் இருந்திருந்தா, அதாவது அவருடைய நேரா அவருடைய இருதயம் எல்லாம் அந்த பழைய அன்னைக்கு எப்படி இருந்து, இனி சான்ஸ் இல்லை, இனி முடியாது. சில சொல்லுவாங்க, பிள்ளைக்கு இந்த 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 செப்டம்பர் வந்தா இருபத்தி ஏழு வயசு முடிஞ்சிடும், அதுக்குள்ள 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 கர்த்தர் நடத்தி தருவார். ஒருவேளை செப்டம்பர் முடிஞ்சிட்டுன்னா அதுக்கப்புறம் நீங்க இனி நான் பிள்ளைக்கு பெண்ணு பிள்ளை பெண்ணு இல்ல, பிள்ளைக்கு பையனை பார்க்க மாட்டேன் உடனே விட்டு இல்ல. சி, நம்முடைய ஞானம் வந்து இருக்குல்ல, அந்த இடத்துல கர்த்தரை நோக்கி சொல்லுவாங்க, முப்பது வயசுக்குள்ள பிள்ளை பிறந்தாதான் உண்டு அப்படிம்பாங்க. ஆமென். மனுஷனுடைய ஞானம் எல்லாம் மூழ்கி போகிற இடத்துல தங்கள் ஆபத்தில் அவர்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். ஆண்டவரே பாருங்க, ஒரு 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 பெரிய ராஜா யோசபாத் அவரு ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, அடுத்து என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியலப்பா. இப்படி என்ன செய்யணும்னு தெரியாதவங்களுக்காக அவர் செஞ்சுட்டே இருப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். மனுஷனுடைய ஞானம் எல்லாம் மூழ்கி போற இடத்துல ஆண்டவரே எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. அவர்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமா? அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி விடுகிறார். இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி விடுகிறது மட்டும் இல்ல, கொந்தளிப்பை அமர்த்துகிறார்.
கொஞ்சம் அமர்த்துகிறது,
அதன் அலைகள் அடங்குகிறது.
அடங்குகிறது,
எத்தனை பேர் நம்புறீங்க? கிரகிக்க கூடாத, கிரகிக்க கூடாத, கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வ ஞானியே. கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது.
அமைதல் உண்டானது நிமித்தம்
அமைதல் உண்டானதின் நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள்.
அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். தாங்கள் நாடின துறைமுகத்தில்
தாங்கள் நாடின துறைமுகத்தில்,
அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார்.
அதாவது இந்த இடத்துல எனக்கு ஒரு அமைதி கிடைச்சாலே போதும், அதுலயே அவங்க சந்தோஷப்பட்டுட்டாங்களாம். சரி, அவன் சந்தோஷப்பட்டுட்டான்ல, இனி அடுத்து செய்யண்டான்னு சொல்லிட்டு ஆண்டவர் செய்யாம இருக்கவில்லை. கர்த்தர் ஒரு கிரியை செய்தா அந்த கிரியத்தை கம்ப்ளீட்டா செஞ்சு முடிப்பார். ஆமா, ஏதோ ஒண்ணு செய்து என்னை சந்தோஷப்படுத்துகிறவர் அல்ல, நாடின துறைமுகத்திலே என்னை கொண்டு வந்து சேர்க்கிறவர் அவர்தான் சொல்லுகிறார், இதோ அவர்களுக்கு நான் கீர்த்தியுள்ள ஒரு நாட்டை. நல்ல கைகளை தட்டி ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. அவருடைய செயல்கள் பெரியவைகள், மகிமையானவைகள், கிரகிக்க கூடாதவைகள், இன்னும் சொல்லிட்டே இருக்கலாம், ஆச்சரியமானவைகள். ஆகாதென்று தள்ளின கல் தலைக்கல் ஆயிற்று, அது சொல்லுங்க கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கிறது. ஓ, thank you Holy Spirit. ஆச்சரியமானவைகள். அப்ப ஆண்டவர் கீர்த்தியுள்ள ஒரு நாட்டை எழும்ப பண்ணுவேன் அப்படி சொல்றாருன்னா ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது. ஆமே, நான் பஞ்சத்தால் நான் தரித்திர நிலையில் இருப்பதும் நான் அவமானத்தால் மூடப்பட்டிருப்பதையும் யார் விரும்பவில்லை தெரியுமா? சொல்லுங்க, கர்த்தர் விரும்பல.
இன்னைக்கு நீங்க எந்த நிலையில் இருக்கிறீங்க? அது ஒரு நெருக்கமான நிலையா? நீங்க உங்க மனம் என்ன சொல்லணும் தெரியுமா? இந்த நிலையில் நான் இருப்பதை அநேகர் விரும்பலாம், ஆனா என்னை மீட்டவர் இதை விரும்பவில்லை. ஆமென். சொல்றவங்க வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, நான் நிந்திக்கப்பட்டு கொண்டிருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. நான் அற்பமா எண்ணப்பட்டு கொண்டிருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. நான் தலை குனிந்திருப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. ஆமென். நான் தீயிலும் தண்ணீரிலும் கிடப்பதை கர்த்தர் விரும்பவில்லை. ஆமென்.